தென்மேற்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த தென்மேற்குல நிறைய பேர் மாஸ்டர் பெட்ரூம் போடுவாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு balcony வேணும்னு தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ஒரு ஓப்பன் வைப்பாங்க துணி காய வைக்க. அந்த வீட்லேயும் confirm தொழில் முடக்கம், வேலை முடக்கம், நிரந்தர வேலை இல்லைன்றது confirm. அதே போல கிழக்கு மத்திமம் வடக்கு மத்திமத்தில் படி இருந்தாலும் கழிவறை இருந்தாலும் தொழில் முடக்கம் confirm. இப்ப நான் சொல்லிட்டு இருக்க கேட்டகரிலாம் இருக்குல்ல, இவங்க எல்லாமே வாழ்க்கையில நம்பிக்கை துரோகத்தால் ஏமாந்த குடும்பமா தான் இருக்கும். எவனோ ஒருத்தன் ஆசை காட்டி அத்தனை சொத்தையுமே கடன் வாங்க வச்சு இழந்தவங்களா தான் இருக்கும். இந்த ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கி இருபது லட்ச ரூபாய் சொத்தை எழுதிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கேட்டகரி அத்தனையும் இந்த மாதிரி வாஸ்து பாதித்த வீட்டுல வாழ்றவங்களா தான் இருப்பாங்க. இந்த அமைப்புகள்ல இன்னைக்கு அவ்வளவு தவறுகள் என்ஜினியரிங் படிச்சுட்டு ஆர்கிடெக்ட் பண்றவங்க டிசைனுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதனால இந்த தவறுகள் எல்லாம் என்னைக்கு திருத்தப்படுகிறதோ அன்றைக்கு தான் தொழிலும் சிறப்பாக இருக்கும். இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த நான்கு விதிகள்ல எத்தனையோ பேர் தொழில் முடக்கம்னாலே உள்ள வந்து பார்க்குறவங்க இருக்காங்க. எதனாலதான் இருக்குன்னு பார்ப்போமேன்னு இப்போ அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுவாங்க.
நிச்சயமாக இருக்குன்னு பார்க்கலாம். ஆமா.
இதுல நீங்க சொன்னதுல ரெண்டு விஷயமாவது எங்க வீட்டுல இருக்கு.